S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்று முத்தான மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மூன்று மாடுகளுமே ஒரே இடத்தில் விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக நீங்கள் கேட்டு விலையை அனுசரித்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு தான் நீங்கள் வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம மொதல் மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஜெஸ்ஸி கிராஸ் மாடுங்க. ஜெஸ்ஸியும் சாகிவாலும் கிராஸான ஒரு மொட்டை டைப் மாடு. செம கிளாஸான மாடுங்க. சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது மாடு பார்க்க. அட்டகாசமான குவாலிட்டி மாடு. நல்ல ஒரு முகலட்சணம், மொட்டை டைப்பில் ஒரு சாகிவால் கிராஸ் தலையீத்து கிடாரிங்க. அவ்வளோ அழகாக நல்லா க்யூட்டாக இருக்குது மாடு பார்க்க. ஸோ ரெண்டே பல்லு தலையீத்து கிடாரிங்க. நல்ல முகலட்சணம், நல்ல கலர் பேட்சு, சந்தன பிள்ளையில் ரொம்ப அழகான மாடுங்க. மயில கலர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ ரெண்டும், அதாவது இந்த மயிலையும் சந்தன பிள்ளையும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குங்க இதோட கலரு. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்லா ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து இது கறவை மாறுபடும். இந்த மாடு கண்டிப்பாக ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்துறதுக்கு மிகச்சிறப்பான மாடாக இருக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு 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 நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக இருக்கும். அதே போல் ஃபேட்டஸ்னப் நல்லா இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஃபேட்டஸ்னப் கிடைக்குங்க. ஸோ அது அதே போல் மாடு வந்து எல்லா ஏரியா கிளைமேட்டையும் நல்லாவே அடாப்ட் பண்ணிக்கும். எந்த தொந்தரவும் இருக்காது. மடிக்கூச்சம் இல்லாத மாடு. நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மடியெல்லாம் நீவி கொடுத்துருப்பாங்க. அமைதியாக கம்முன்னு நிற்கக்கூடிய மாடு. ஸோ இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்ட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வீடியோவில் மொத்தமாக மூன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மூன்று மாடுகளோட டீட்டெயிலையும் பாருங்கள். ரெண்டு மாடு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். இல்லை மூணு மாடு ஒரே பண்ணைக்கு வேணாலும் தாராளமாக கொடுக்கலான்றாங்க. அப்படி கொடுக்கும்போது விலையும் இன்னும் கூட குறைச்சி கொடுக்கலான்றாங்க. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலன்னு தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட மடியமை பார்த்தீங்கன்னாலும் தெரியுங்க. டெலிவரிக்கு இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. அடுத்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இதுவும் ஒரு தலையீத்து சினை மாடுங்க. செம்புத்து சட்டை மாடு. நல்ல ஒரு வளமான ஒரு தலையீத்து கிடாரிங்க. நல்லா நீட்டு போக்கான மாடு, நல்ல உயரமான மாடு, நல்ல ஹைட்டு, நல்ல முகலட்சணத்தில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதோட பல் பார்த்தோம்னா நான்கு பல்லு தலையீத்து மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஏன்னா ஒரு இருபது முதல் இருபத்தைந்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. நல்லா அகல கொம்பில், நல்ல முகலட்சணத்தில், சிங்கிள் நெத்தி புட்டில் நல்லா அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு செம்புத்து சட்டை மாடு, நல்ல வளமான மாடு. நல்ல நாலு காலம் பாருங்கள், ஷூ போட்டு விட்டா மாதிரி நாலு காலம் வெள்ளையில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாங்க. தேர்ட்டீன் ப்ளஸ் கறவை கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். அதே போல் கிளைமேட் நல்லா தாங்கிக்கும் அப்படின்றாங்க. நம்பி வாங்கலாம். இப்போ மொதல் மாடு வாங்குற மாதிரி இந்த மாடும் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாகவே இருக்குங்க. அந்த சாகிவால் கிராஸ் மாடு நல்லா கிளைமேட் தாங்குற அளவுக்கு இதுவும் நல்லா தாங்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு நான்கு பல்லு தலையீத்துக்கிடாருங்க. தாராளமாக ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். எதுவாயினும் நாம் வந்து பக்குவம் பண்ணுறதை பொறுத்தா இருக்குது. இந்த ஈத்து கறந்துட்டு அடுத்த ஈத்துக்கு கொடுக்குறதா கூட மாடு பல்லில் இருக்குங்க. எல்லாமே நல்ல பல் மேலே இருக்கக்கூடிய மாடு. மொதல் மாடு ரெண்டு பல்லு தலையீத்துக்கிடாருன்னா இது ஒரு நான்கு பல்லு தலையீத்துக்கிடாருங்க. நல்ல வளமான மாடு. அதை விட இது தூக்கலான மாடு. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ஒரு ஆவரேஜான நல்ல கறவை திறனில் நல்ல மாடுகள் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ஸோ மறந்துட்டிங்கன்னா மாடு கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நம்ம சதீஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. மொதல் ரெண்டு மாடு வேணுமா செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை கடைசி ரெண்டு மாடு வேணும்னாலும் செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டுக்கு சுழி சுத்தம், மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லாவே எடுத்துக்கிது. நல்லா சிறந்த மாடாகவும் இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. ஒரு இருபது இருபத்தைந்து நாள் நல்லா பராமரித்தோம் அப்படின்னா மாடு நல்லா மடி எடுத்து அந்த கண்ணு இனக்கூடிய டயத்துலாம் நல்லா செமையாக மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான், ரோஸ் காம்பு, நல்ல ஒரு குவாலிட்டியான அருமையான ஒரு தலையீத்து கிடாரிங்க. கண்டிப்பாக இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் தான் மாட்டின் உரிமையாளர் நம்பர். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. சரி, நம்ம கடைசி மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. கடைசி மாடு இதுதாங்க. இது ஒரு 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 செவலை மாடு, ஒரு அழகான ஒரு செவலை மாடு. இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடு. மடி அமைப்பு அவ்வளோ ஜோராக ரொம்பவும் சூப்பராக நல்லா பொலைட்டாக இருக்குது மாடு பார்க்க. அவ்வளோ ஒரு அழகான மாடுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல ஒரு குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இந்த மாடு கண் இனி, அதாவது இந்த போன ஞாயிற்றுக்கிழமை கண் ஈனுதுங்க. இன்னைக்கோட பார்த்தோன்னா இது மூணாவது நாள். ஸோ மூணு நாளில் சீம்பாலோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு அருமையான மடி அமைப்பு, நல்லா இறக்கமாக நல்லா அழகாக வச்சுருக்குங்க. கறவை திறன் கேரண்டியோடவே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நீங்கள் பண்ணையில் வந்து கறந்து பார்த்து மாடு எந்த அளவுக்கு கறக்குது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விலையை பேசி நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தப் தற்பொழுது சீம்பால் இருக்கக்கூடிய மாடை ஒரு காலக்கன்று இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். அது இந்த காலக்கன்று தாங்க. ரொம்ப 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 சாதுவான குணம் கொண்ட மாடு. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. அதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க.
நீங்களும் உங்கள் தரப்புலேருந்து மாட்டோட மடி அமைப்பெலாம் செக் பண்ணி நாலு காம்பு நல்லா பார்த்து எல்லா காம்புலையும் பால் வருதான்றதையும் நீங்கள் பார்த்துட்டே மாட்டை எடுத்துக்கலான்றங்க. நாலுமே பூ காம்புகள் தான், சும்மா பூவாக ஓடி வரும். மாடு பால் கறக்க தெரியாத நண்பர்களோட பால் மாட்டை நல்லா பக்குவம் பண்ணி கறக்கலான்றாங்க. அதே போல் இந்த மாடு நல்ல ஃபேட்டஸ்னு கொடுக்கும். ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் அழகான உடல் அமைப்பில் சூப்பரான மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ நல்ல ஒரு ஆவரேஜான நல்ல கறவை திறன்லேயே மூன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ பர்டிகுலராக பேசி எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு ஐம்பத்தொம்போதாயிரம், இரண்டாவது மாடு அறுபத்தி ரெண்டாயிரம், எப்பவும் போல் மூன்றாவது மாடு திரும்பவும் ஐம்பத்தி ஒம்போதாயிரம் விற்பனை விலை சொல்லியிருக்காங்க. எல்லா மாடுகளும் சுழி சுத்தம் தான், மடி கூச்சம் இல்லை, எல்லாமே நல்ல குணமான மாடுகள். மூன்று மாடுகளும் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய அருமையான சினை மாடுகள் மற்றும் கன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ டெய்லி அப்டேட்டடாக நம்ம வந்து வீடியோஸ் போட்டுட்டு வரோம். ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலையும் சொல்கிறோம், அந்த மாட்டுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், எல்லாமே நம்ம பண்ணிட்டு வரோம். உங்களோட மாடுகள் விற்பனை பதிவு இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் நம்ம நம்பர் தருவாங்க. இல்லை அபவுட்லேயே நம்ம சேனல் நம்பர் இருக்குது, அவங்க அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட மாடும் சேல்ஸ் வந்து நம்ம சேனல்லே போட்டு கொடுத்துடலாம். ஸோ மூன்றுமே நல்ல மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ஒவ்வொரு மாட்டோட விற்பனை விலையும் வரிசைப்படுத்திருக்கோம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் பர்டிகுலராக பேசி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மூன்று மாடுகளுக்கும் நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் பே பண்ணுறதுனாலும் சரி, ஃபுல் அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டு மாட்டை எடுக்கிறதுனாலும் சரி, இல்லை நான் நேரில் வந்து பார்த்து எல்லா மாட்டையும் செக் பண்ணிவிட்டு நான் என் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் அவங்களுக்கு ஓகே தான் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எதுவாயினும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மூன்று மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.